ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம திருக்குறளில் டெய்லி 5 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கான 5 கொஸ்டினை பார்க்கலாம். வள்ளுவரின் கருத்துப்படி உலகத்தார் மனங்களில் வாழ்பவர் யார்? ஆன்சர் ஏ, உண்மையை பேசுபவர். களவினால் உண்டாகும் பெருஞ்செல்வம் எவ்வாறு கெடும் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார்? ஆன்சர் டி, அளவிறந்து ஆவது போல் கெடும். அருளோடும் அன்போடும் வாரா பொருளை என்ன செய்ய வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகிறார்? ஆன்சர் பி, புரள விடல். பிறப்பறுக்கும் தன்மையாக வள்ளுவர் எதனை குறிப்பிடுகிறார்? ஆன்சர் பி, பற்றற்ற நிலை. மாதானுபங்கி என்று அழைக்கப்படுபவர் யார்? Answer D, Thiruvalluvar. Okay, thank you friends. நாளைக்கான 5 கொஸ்டினோட நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.